Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒடிசாவில் கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்கங்க. புவனேஸ்வரில் இது இருக்குது. இது வந்து பட்டியா டு அந்த வழியில் வந்து இருக்குது. இதில் வந்து நிறைய விதமான ஸ்பெசிஃபிக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறாங்க. ஸ்பெஷலாக வந்து கேன்சர் மெடிக்கல் வந்து இங்கே இருக்குது. இந்த கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் தான் நான் வந்து சர்ஜரி பண்ணிக்கிறேன். ரீசெண்டாக வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க என்ன சர்ஜரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் டுவெண்ட்டி எயித் அப்போ வந்து நான் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த வீடியோ நான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் சரியான வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியலை. அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணியிருந்தேன், ஆனால் சரியாக அது வந்து சரியாக தெரியலை, வாய்ஸ் ஓவர் கரெக்டாக வரலை. அதனால் அதை மறுபடியும் வந்து ரீ அப்லோட் பண்ணுறேன். இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டதுனால இதை மறுபடியும் நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். என்னென்னா ஹாஸ்பிட்டலில் நிறைய விதம் நிறைய விதமான ட்ரீட்மெண்ட்லாம் இங்கே பார்க்குறாங்க. அதனால் நிறைய ஊர்லேருந்து இப்போ புவனேஸ்வரில்னா இந்த இடத்துல இப்போ ரீசெண்டாக வந்து சம்பல்பூர், அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருந்து ஒரு ஆதிவாசி கிராமத்துலேருந்து கூட ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. நான் வந்து இங்கே தான் இருக்கேன். எனக்கு வந்து இந்த எல்லா ஸ்கேன் எடுத்தது, அந்த ப்ளட்டு, அந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து என் கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அம்மா வந்து அப்போ சென்னையில் இருந்தாங்க ஒரு வேலையாக. அவங்க அம்மா வந்து சித்தி வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லி அங்கே இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்த அப்புறம் தான் வந்து திடீர்னு இந்த மாதிரி சர்ஜரி அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அம்மாவை போயிட்டு கூட்டிகிட்டு வரதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால ஹஸ்பண்ட் வந்து நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அம்மா வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க, நான் வரணும் வரணும்னு சொல்லி. ஆனால் நான் பரவாயில்லம்மா, அவர் பார்த்துப்பாரு, நீ அங்கேயே இரு, ஒண்டியாக வந்து மறுபடியும் அங்கே வேலை இருக்குன்னு நீ மறுபடியும் போனோன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஹஸ்பண்ட் ரெண்டு மாதம் மொத்தமாக லீவ் போட்டார் வேலைக்கு. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எல்லாருக்கும் தெரியும் எதுக்காக சென்னையில் இப்போ ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. நடுவில் வீட்டுக்கு வரும்போது பார்க்குறதுக்கு அப்போ வந்து திடீர்னு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஆனவுடனே உடனே வந்து சர்ஜரி பண்ண வேண்டியாயிடுச்சு. ஆக்சுவலாக இது வந்து லேபர் ஸ்கோபிமா சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அந்த ஆப்ரேஷன் தான். ஆனால் இதை பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, கல் இருக்குன்னு சொல்லி தான் ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாடியில் ஒரு பார்ட் வந்து ஒரு பார்ட்ஸ் வந்து அப்படியே டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அது வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக, லேப்ரோஸ்கோபியில் அது எடுக்க முடியாதான், அந்த சந்தில் வந்து அது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா. அதனால் கொஞ்சம் வந்து கஷ்டப்பட்டு தான் அதை வெளியே எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க டாக்டரு. என்னென்னா அந்த பொருள் எடுத்ததுனால நிறைய வந்து ஜீரண சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அடிக்கடி வந்து எதான நல்லா கொஞ்சம் ஹார்டான பொருளாக சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் பசியாக இருந்தால் உடனே வந்து பயங்கரமாக வந்து தலை சுற்றுற மாதிரி ஆகிடும். ரொம்ப பசி எடுத்த உடனே வயிறு வந்து கடகடன்னு சவுண்டு வந்துடும். பசிச்சிச்சுன்னா போதும் உடனே சாப்பிடணும், அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு அந்த பார்ட்ஸ் எடுத்து. அப்புறமா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த கையில் போட்டு வச்சுருந்தாங்க அந்த ஊசி ட்ரிப்ஸ் ஏற்றுறது. ஆனால் ரொம்ப நேரம் வச்சுருந்து அந்த கை வீங்கி போனதுனால மறுபடியும் இந்த கையில் போட்டு ஏற்றுனாங்க. கொடுமையிலையும் கொடுமை, அதுதாங்க ரொம்ப பெரிய கொடுமை. கையிலேருந்து எடுத்து இந்த கையில் மாற்றி போட்டது அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு நான் ஆல்ரெடி ரெண்டு குழந்தைங்குமே எனக்கு நார்மல் டெலிவரி தான். ஆனாலும் நிறைய பிளட் டெஸ்ட்டு இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுறது இதுக்காக தான் நிறைய இந்த இன்ஜெக்ஷன்லாம் போடுறதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் பயம். ஏன்னா எனக்கு வந்து அந்த நரம்பு ரத்தம் எடுக்கிறதுக்கு வந்து அந்த வெயின் வந்து சரியாக தெரியாது. அதனால் எப்போவுமே கையாண்ட உள்ளங்கையாண்ட தான் எடுப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் தேடி தேடி பார்த்துட்டு கையாண்ட தான் போடணும்னு சொல்லி எடுத்தாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ, ரைட் சைடில் கையில் போட்டிருந்தாங்க. இப்போ நான் ஸ்டார்டிங்கில் காமிச்சப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்டில் இல்லை லெஃப்ட் கையில் வந்து போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த செக்கப் எல்லாம் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணாங்க. ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து டேட் கொடுத்தது ஆப்ரேஷனுக்கு வந்து டுவெண்ட்டி எயித்து தான் கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து என்ன சொன்னேன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே கொடுங்கன்னு சொன்னால் ஹஸ்பண்ட் வந்து டிசம்பர் ஸ்டார்டிங்லேயே வந்திருந்தாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணிட்டா நல்லாயிருக்கும்னா, இல்லைங்க ரொம்ப ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு டாக்டர் இருந்தாங்க. அவங்க பேர் தேவேந்திர ஹோத்தா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க. உன்னை பார்க்குறதுக்கு எங்கள் பொண்ணு மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, பரவாயில்ல த சென்னையிலேருந்து வந்து இங்கே இருக்கிற எல்லா மொழியும் கற்றுக்கிட்ட நல்லா வந்து இங்கெல்லாம் செட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் எப்போவுமே எப்போவுமே அவங்க கிளினிக் நான் அதுக்கப்புறம் செக்கப் போனாலும் சரி, இது வந்து தையல் பிரிக்க போனாலும் சரி, ரொம்ப நல்லா பேசுவாங்க. சாப்பிட்டியா, எப்படி இருக்க அப்படின்னு ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி ரொம்ப பாசமாக பேசுவாங்க. என்னன்னு தெரியல, கடவுளோட அருளால் அவங்க வந்து ஒரு அப்பாவோட ஸ்தானத்தில் பேசுகிற மாதிரி ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க. அவங்க நம்பர் இப்போ கூட இருக்குது, அவங்க வச்சுக்கோ எப்போது வேணும்னா ஃபோன் பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அனஸ்டீசியா கொடுக்குற இடத்துல தமிழ் டாக்டர் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு அனஸ்டீசியாவுக்கு எனக்கு தைராய்டு இருக்கனால நிறைய விதமாக செக்கப்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போகும்போது அவங்க ஹஸ்பண்ட் கிட்டே வந்து தலை சுற்றுது அப்படின்றதுக்கு ஒடியால என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து எங்கே தலை சுற்றுது அப்படின்றதையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே தலை சுற்றுது மட்டும் சொல்ல முடியல எனக்கு கொஞ்சம் எப்படி டக்குன்னு சொல்கிறதுன்னு. அப்புறமா தலை சுற்றுதா அப்படின்னா அப்படின்னு சொல்லி தமிழில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் தமிழுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தமிழ்லேயே பேசினேன். அவங்க வந்து அனஸ்டீசியா கொடுத்த டாக்டர் தமிழில் கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் தமிழ் டாக்டர்ஸ்லாம் இருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா கேர் பண்ணிப்பாங்க, நல்லா பேசுவாங்க.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னாலே மோஸ்ட்லி எல்லோரும் நல்லா வந்து பார்ப்பாங்க. ஒரு சிலர் நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, அந்த மாதிரி தான் அவங்களும். ஆனால் எக்கச்சக்கமாக ப்ளட் டெஸ்ட்லாம் பண்ணாங்கங்க. ஆப்ரேஷனுக்கு முன்னாடி ஒரு பத்து டெஸ்ட்டு கிட்டத்தட்ட பண்ணியிருப்பாங்க. அந்த சீட்டெல்லாம் நான் அப்படியே வச்சுருக்கேன். எனக்கு பார்க்கும்போதே பயமாக இருக்கும். ஒரு டப்பா வந்து நம்ம ரத்தம் எடுக்கிறதுக்கு கொடுத்தாங்க. அதை பார்த்து அவங்களே என்னங்க இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா எனக்கு தைராய்டு இருந்தது அதுக்கு முன்னாடியே, தைராய்டு, அதுக்கப்புறம் ஹெச்ஐவி டெஸ்ட்டு, அது இதுன்னு சொல்லி எக்கச்சக்கமாக எடுத்தாங்க. அதுக்கப்புறம் சர்ஜரி முடித்த அப்புறமா அந்த டேமேஜ் ஆன பார்ட்ஸ் வந்து ஏதோ டெஸ்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனாங்க. அது வந்து டெஸ்ட்டுக்கு போயிட்டு வந்த அப்புறமா வந்து நல்லாயிருக்கு, எதுவும் பிரச்சனை இல்லை, அது வந்து ஜஸ்ட்டு டேமேஜ் ஆகிருக்கு, நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே என்ன பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து தையல் பிரிக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் கழித்து போகும்போது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டாக்டர் வந்து கேட்டாங்க, இவ்வளோ பெருசாக வந்து அந்த பார்ட்ஸ் டேமேஜ் ஆகிருக்கு, உனக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமே, உனக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க சார், அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை, எதுவும் வலியெல்லாம் இல்லை, இப்போ தான் ரீசெண்டாக அப்படின்னா, இது ரொம்ப நாளாக உனக்கு இருக்குது, உனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல எப்படியோ வந்து எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரித்தாங்க. அப்புறமா பேசிட்டு ஹஸ்பண்ட்கிட்டேயும் என்கிட்டையும் வந்து அவங்க நம்பர் கொடுத்துட்டு, எப்போ வந்து என்கிட்ட பேசணுன்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஏதாவது பிரச்சனைனா என்னை சொல்லுங்கள், நான் மெடிசன் வந்து வாட்ஸ்அப்லேயே அனுப்பிவிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தாங்க சர்ஜரி பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தால் நான் அம்மா தினமும் ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே இருப்பாங்க, பக்கத்தில் இருந்து பார்த்துக்க முடியலையேன்னு சொல்லி. என்னதான் இருந்தாலும் அம்மா அவங்க மனசு தாங்காது இல்லைங்களா, நம்ம என்னதான் சொன்னாலும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சரி ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறாங்க அப்படின்றதுனால சரி பரவாயில்லன்னு சொல்லி அவங்க மனசை தேர்த்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக நான் சென்னை போயிட்டு வந்தேன் இல்லையா, அப்போ தான் போய் அம்மாவை பார்த்தது. வீட்டில் எந்த வேலையும் செய்ய விடலை, உட்கார வச்சு எல்லா வேலையும் அவங்களே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சர்ஜரி முடிஞ்ச அப்புறமா சரி அங்கே போனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி தான் ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே அப்படியே மேரேஜும் பார்த்துட்டு மூணு நாலு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்திருந்தோம். ஜூலை மாதம் தான் ஹஸ்பண்ட் வந்து கூ கூட்டிகிட்டு வந்து என்னை விட்டுட்டு மறுபடியும் சென்னை போயிருக்காங்க. இப்போ வந்து ஜனவரி வருவாங்கன்னு சொல்லி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இதுதான் ஹாஸ்பிட்டல், நல்லா க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். நீங்கள் கூகுளில் கூட செக் பண்ணலாம். இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து நாற்பதாயிரரூபா வாங்கினாங்க ஹாஸ்பிட்டல் அந்த ஆப்ரேஷனுக்கு மட்டும். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி டெஸ்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பத்தாயிரரூபா கிட்டத்தட்ட ஆகிடுச்சு. அஞ்சு தடவை ஆறு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது. ஏன்னா வீட்டிலேருந்து புவனேஸ்வர் போயிட்டு வர்றது ரொம்ப தூரம். அதோட ஹஸ்பண்ட் ரெண்டு மாதம் லீவு, காசு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய செலவு ஆகிடுச்சு. ஒன்று ஒன்றா லைஃப்பில் வர ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு கொரோனா, அதுக்கப்புறம் புயல் வந்து வீடு உடஞ்சது, அந்த பக்கம் வீடு, அதுக்கப்புறம் யூடியூப் ஓடாதது அஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி வீடு கட்டும்போது நகை ஜுவல்ஸு வீ வண்டி இதெல்லாம் வே சேல்ஸ் பண்ணி வீடு கட்டினது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு. இத்தனை வருஷம் ஆகிடுச்சு.
அதனால தான் ஹஸ்பண்ட் வந்து சென்னை போயிருக்காங்க. இல்லைனா இங்கேயே தான் இருந்திருப்பாங்க, ஒர்க் பண்ணியிருப்பாங்க, சேலரி கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே ரொம்ப கம்மின்றதுனால சரி அங்கேருந்து வேலை செஞ்சு ஒரு கடை மாதிரி வச்சா ஓரளவுக்கு இன்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போயிருக்காங்க. ஏன்னா ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனியில் எங்கேயாவது கம்பெனி ஆஃபீஸில் வேலை செய்கிறோன்னா சம்பளம் வந்து கம்மி தான். ஆனால் ஒரு சொந்தமாக ஒரு கடையோ ஒரு வண்டி ஓட்டுறது அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சோம்னா நல்ல இன்கம் இருக்கும். அதனால தான் சரி பிளான் பண்ணி நம்ம வந்து கடையே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வீடு கட்டினதுனால ஜுவல்ஸ்லாம் சேல் பண்ணிட்டதுனால கடை வைக்கிறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து ரெடி பண்ண முடியலை. சரி சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு வரேன்னா அதனால தான் ஹஸ்பண்ட் வந்து கிளம்பியிருக்காங்க. அம்மாவும் வந்து நான் எப்படி இங்கே தனியாக இருக்கிறது, மாப்பிள்ளையே வந்து அங்கே போயிட்டு வேலை செய்யும்போது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் எதுனா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் வந்து வேணான்னு சொன்னாங்க. இல்லை நீங்கள் இந்த வயசில் வந்து அங்கே என்ன பண்ணுறது, நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி. அப்போனா நான் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அடம் பிடிச்சாங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்க, இவ்வளோ ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சும்மா இருக்கிறது, நான் என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன், கடைசி வரைக்கும் நீங்கள் தானே பார்த்துக்க போகிறீங்க, இப்போ முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அதனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து சரி வேண்டான்னு சொல்ல முடியல, அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஹஸ்பண்டும் அம்மாவும் ஒன்றா தான் இருக்காங்க. டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் வரும்போது ரெண்டு பேரும் ஒன்றா வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் கடவுள் புண்ணியத்தில் ஏதாவது ஒரு லோன் ரெடி பண்ணி ஒரு கடை வச்சிட்டோம்னா அங்கே வந்து ஹஸ்பண்ட், நான், பசங்க, அம்மாலாம் இருந்து பார்த்துப்போம். மாமியார் மாமனார் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்துப்போம். காசு வந்து இப்போ கொடுக்குறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னா மூத்தார்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்துப்பாங்க. நம்ம வந்து நடுவில் நடுவில் உடம்பு சரியில்லை, இது ஏதாவது ஒன்று வேணும் அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்துக்கலாம். இப்படியே வந்து கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம். கடவுள் விட்ட வழி தான் எல்லாமே. முழு மனசோட கடவுளை கும்பிட்டுட்டு என்ன வழி காமிக்கிறாங்களோ அதை பார்த்து போக வேண்டியதுதான். கொஞ்சம் வந்து எல்லாம் இந்த ஃபினான்ஷியல் பிரச்சனை வந்ததுக்கு காரணமே முதல் கட்டமே கொரோனா தாங்க. அதுக்கப்புறம் தான் லைனாக எல்லாம் நான் சொன்னதெல்லாம் இப்போ வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு சொல்லி. அதில் வேறு ரெண்டாவது குழந்தைங்க சுத்தமாக வந்து இங்கே படிப்பு வந்து சுத்தமாக வீட்டு பக்கத்தில் கிராமத்தில் சரியில்லை. ப்ரைவேட் ஸ்கூல் ரொம்ப தூரமாக இருக்குது. நான் வந்து வீட்டிலேருந்து வெளியில் போக முடியாது, போயிட்டு கூட்டு வரதுக்கு. இதுவே ஹஸ்பண்ட் பக்கத்தில் இருந்தாங்கன்னா, வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து பசங்களை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்துட்டு அவங்க போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது அந்த மாதிரி பண்ணலாம். நானே கூட புவனேஸ்வரில் இருந்தால் நான் போய் கூட்டிகிட்டு வரலாம். ஆனால் இங்கே வந்து கிராமன்றதுனால நான் வெளியிலையும் போக முடியாது. அதோட ஸ்கூலும் ரொம்ப தூரம். எல்லாத்தையும் யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். ஆனால் பார்க்கலாம். ஆனால் புவனேஸ்வரில் போய் இருக்கிறது ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. ஏன்னா எல்லாமே வாடகை எல்லாமே வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி அந்த மாதிரி தான். அதனால் கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்கம் இருக்கணும். அதனால தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. நான் வந்து எப்படிங்க எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, நம்ம இங்கேருந்து சின்னதாக ஏதாவது கடை வச்சுக்கலாம், இவ்வளோ அமௌண்ட் நம்ம லோன் வாங்கிட்டு அப்புறம் கட்ட முடியலன்னா கஷ்டமாயிடும், அவ எமர்ஜென்சிக்கு கூட ஜுவல்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் அவர் வந்து பார்த்துக்கலாம், நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சரி சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மைண்ட் வந்து கொஞ்சம் செட் ஆகிருக்கு. இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சில இடத்துல லோன் கேட்க எல்லாமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. நம்ம வந்து அதனால் யோசிக்க வேண்டியிருக்கு. என்னோடய சொந்தத்தில் ஒரு சிலர் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட்டே வேண்டான்னு சொல்லி கூட அவங்க கொடுக்கலாம். ஆனால் கொடுக்க மாட்டாங்க. சொந்தங்களெல்லாம் அப்படி தானே. இப்போவா பார்க்குறேன், நான் சின்ன வயசுலேருந்தே அவங்களெல்லாம் பார்த்துட்ருக்கேன். அம்மாவும் நானும் எவ்வளோ கஷ்டப்படும் போதெல்லாம் அவங்கெல்லாம் கண்டுக்கலை. இப்போவா வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில டைமில் தோணும். சரி வேண்டான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க, நீ யார்கிட்டையும் கேட்க வேண்டாம், நான் வந்துட்டு அதை ட்ரை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சரிங்கன்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு ஆயிட்டேன். சரி என்னால் முடிஞ்ச உதவி ஏதாவது இருக்கணும்னு சொல்லி தான் யூடியூப் வந்து ரன் பண்ணுறதுக்காக நான் மறுபடியும் இப்போ வந்து லைவ் ஒரு மூணு மாதமாக பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து என்னோடய சேனல் தெரிஞ்சால் நம்ம சேனல் பார்த்து, ஏன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். இந்த எட்டு வருஷத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் யூடியூப்காக. ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடியோஸ் போட்டிருக்கேன். என் குழந்தைங்க குட்டி குட்டியாக இருக்கும் போதுலேருந்தே நான் ஆரம்பிச்சது. அதனால் பார்க்கலாம் மறுபடியும் வந்து நம்மளோட சேனல் நல்லா ஓடுமா அப்படின்ற ஒரு ஆசையில் தான் தொடர்ந்து இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக லைவ் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம். மறக்காமல் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெமெடிஸ், விளாக்ஸ், அதுக்கப்புறம் கல்ச்சுரல், இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.